மா, உடம்பு சரியில்லையா?
ஆ.
உனக்கு உடம்பா சரியில்லை?
இல்லை.
ஏன் எப்படியோ இருக்க?
ஐயோ, என்னப்பா எப்படி இருக்குன்னா?
எனக்கு முத்தம் கொடுப்பியா?
ஆ. மீன் வேணும்.
உனக்கு மீன் வேணுமா? பப்பு தான் மீன். ஒரு வாரம் வரல, என்ன செய்யுது?
மீன் வேண்டியது.
சரிம்மா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் தோழி கீதா எரிமலை சிறகுகளிலிருந்து பேசுகின்றேன். ஆக்சுவலி எனக்கு உண்மையாகவே உடம்பு முடியலைங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இந்த ரூமு ஃபுல்லாக பெயிண்டெல்லாம் போட்டுச்சு. அந்த ரூம் ஃபுல்லாக பாருங்கள், மேலெல்லாம் பாருங்கள் பெயிண்ட் போட்டோம். நானே போட்டேன் ஒர்க்கு. இன்றைக்கி வந்து இந்த ஹால் ஃபுல்லாக அதே பாருங்கள், தெரியுதுங்களா? வாசப்படிக்கு மேலெல்லாம் இன்றைக்கி ஃபுல்லாக இது ஒரு 8 அடி அகலம், 10 அடி நீட்டு, இது பெயிண்ட்டு போட்டேன்னா, அம்மா 2 நாளாக நீ ரொம்ப கஷ்டப்படுற வேலை செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க, அழுதாங்க. நான் இப்போ தான் உள்ளே போனேன். ஆக்சுவலி நான் 1:30 மணிக்கு வந்தேன். இப்போ மணி 5:30. இப்போ தான் உள்ளே போனேன். ஆளுங்க வேலை செஞ்சாங்கன்னா ஒன்று பெயிண்டில் தண்ணி அடிச்சிடுறாங்க, ஊற்றிடுறாங்க. எமுலேஷனில் தண்ணியை ஊற்றிட்டு தண்ணி அடிச்சிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ரஷ்ஷு இழுக்க கஷ்டமாக இருக்குது, கையை வலிக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் நாம் அடித்தோன்னா அதோட ஒர்க்கு வந்து வேறு மாதிரி இருக்கும், நல்லா அழகாக இருக்கும், நீட்டாக தெரியும். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம எனக்கு சில வேலைகள் நான் செஞ்சால் திருப்தியாக இருக்கும், சரிங்களா? எங்கள் அம்மா ரொம்ப வருத்தமாக இருந்தாங்க. ஏம்மா அவங்கள வந்து அந்த வருத்தத்தையே விட்டோம்னா அவங்க பிபி ஹை ஆகிடும், அல்லது ரொம்ப லோ ஆகிடும், அவங்க உடல்நலம் சரியில்லாமல் போயிடும். ஆக்சுவலி எனக்கு வந்து எங்கள் அம்மா மேலே பாசம் அப்படின்னு ஒன்று எனக்கு இருக்கிறதா எனக்கு தெரியல என் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் வந்து எங்கள் அம்மா மேலே ரொம்ப அக்கறையோடு இருப்பேன், சரிங்களா? அன்பு வேறு, அக்கறை வேறு. மனசு அன்பை வச்சுக்கிட்டு வெளியில் பராமரிக்காமல் இருக்க முடியாதுல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் வந்து அப்படி கிடையாது. அன்பு இருக்கோ இல்லையோ அக்கறையாக இருக்கணும். நன்றி கடன் ஒன்று இருக்கு இல்லையா? என் நன்றி கொன்றார்க்கும் உய்விண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் பிரிஞ்சவங்க தான், டிவோர்ஸ் ஆனவங்க சட்டப்படி. அதுக்கப்புறம் திரும்பி இணைஞ்சி வாழ்ந்தாங்க. அப்போ எனக்கு ஒரு 7 வயசு, நாங்கள் ட்வின்ஸு, நானும் இன்னொரு பாப்பாவும் 7 வயசு. எங்கள் அம்மா வந்து எங்கள் பாட்டி வீட்டில் தான் இருந்தாங்க, வாழ வெட்டியை கோச்சிக்கிட்டு ஊரை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு துணிமணிலாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் விருதாசலத்துலேருந்து ஏறக்குறைய ஒரு 25 கிலோமீட்டர் நடந்து எங்கள் அம்மா வந்து எங்கள் 2 பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு வந்து என்னென்னா, இந்த பெயிண்ட் அடித்தேன் இல்லையா, தலை அந்த வெள்ளை நிறம் பார்த்து பார்த்து கண் ரொம்ப வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். தலை வலி அதிகமாக இருக்குது. இப்போ தான் குளிக்க போகிறேன், தண்ணி போட்டு. சரி, இது உங்களுக்கு பேசி தோணும் சொல்லணும்னு தோணுச்சு. மனசு ரொம்ப பாரமாக இருந்துச்சு. அதிகமாக வேலை செஞ்சதால் கழுத்து வலி. சரி, ஏதாவது ஒரு கருத்தை வெளியில் சொன்னோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். அப்போ வந்து எங்கள் அம்மா வந்து எங்களை ஏறக்குறைய 25 கிலோமீட்ரு உளுந்தூர்பேட்டை தாண்டி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. விழுப்புரம் ரோட்டில் கூப்பிட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு 7 வயசு தான். இடையில ஒரு 2-3 இடத்துல வந்து புளிய மரத்தடியில் கொஞ்ச நாள் அம்மா கால் வலிக்குதுன்னு சொன்னோம், படுத்து தூங்கினோம். குட்டையில் ஒரு சில குட்டையெல்லாம் இருந்துச்சு, தண்ணிலாம் வாங்கி குடித்தோம். ஜங்ஷன், ரயில்வே ஜங்ஷன், இன்றைக்கி இருக்கிற ரயில்வே ஜங்ஷன் குவார்ட்டர்ஸில் வந்து எங்கள் அம்மா போயிட்டு பிச்சை எடுத்துகிட்டு வந்தாங்க. சாதம் தட்டு வச்சுருந்தாங்க பையில். அந்த பையில் போயிட்டு அம்மா அந்த 2 பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வீடு பிச்சை எடுத்துகிட்டு வந்தாங்க எங்கள் அம்மா. 14 ஏக்கருக்கு ஒரு பொண்ணு எங்கள் அம்மா. அப்பா சரிவர அப்போல்லாம் கவனிக்கல ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா பிச்சை எடுத்துகிட்டு வந்தாங்க சாதத்தை, அவங்க சாப்பிடல, இவங்க 2 பேரும் ஊட்டினாங்க. அதனால அவங்க வயசில் எனக்கு எவ்வளவோ துரோகம் செஞ்சிருந்தா கூட அந்த சிறு வயசில் அவங்க ரொம்ப பாசமாக இருந்தாங்க. அதற்கு பிரதி உபகாரம் தான் நான் அவங்கள இப்போல்லாம் பார்த்துக்கிறது. என்ன கோபம் வேறு, அன்பு வேறு, அக்கறை வேறு. நான் எங்கள் அம்மா மேலே அன்பு வச்சுருக்கேன், அது ஒரு விதமான அன்பு. எங்கள் அம்மா இறந்தாங்கன்னா இந்த உலகத்துலேயே நான் இழந்த ஒரு சிறந்த பொருள்னால் அதுதான் சொல்லுவேன். என் தங்கச்சி ஒன்று. அதை தாண்டி எங்கள் எந்த அண்ணனுங்க இறந்தாலும் நான் போகவும் மாட்டேன், எந்த அண்ணனுங்க மூஞ்சில் முழிக்கவும் மாட்டேன், செத்தாலும் போக மாட்டேன். எனக்கு 3 அண்ணன் செத்தாலும் நான் போக மாட்டேன். ஒரு அக்கா அவங்க செத்தாலும் நான் போக மாட்டேன். நான் செத்தாலும் என் பிரேதத்தை அவங்க தூக்கி போடக்கூடாது. நான் வந்து ஏதாவது ஒரு கல்லூரியில், மருத்துவக் கல்லூரியில் என்னோடய பிரேதத்தை வந்து ஆய்வு உடற்கூறு படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக நான் ஒப்படைச்சிருவேன். கடாவர் மாதிரி என் பணத்தை நான் ஒப்படைச்சிருவேன். நான் இன்னும் அதெல்லாம் பதிவு பண்ணல. அதனால் வந்து முத்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அது எங்கள் அம்மாவுக்கு ஒரு பெஸ்ட்டு மருந்து. ஏன்னா நம்ம 6 பிள்ளைங்கள பெற்றோம், ஒன்று செத்து போச்சு, பாக்கி 5 பிள்ளைங்க. 4 பிள்ளைங்க நம்மளை எட்டி பார்க்கலன்னு எங்கள் அம்மா நினைக்கக்கூடாதுன்றதால அடிக்கடி அவங்கள அந்த போல் கிஸ் பண்ணி கிஸ் பண்ணி கொண்டு வரேன். அந்த காட்சி உங்களுக்காக நான் கொடுக்குறேன், பாருங்கள். எனக்கும் ஒரு பெரிய ரிலீஃபு. ரொம்ப நாளாக மனசில் இருந்த ஒரு விஷயம். நிறைய விஷயங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க, இதே விஷயத்தை இந்த அம்மா சொல்லுதுன்னு நினைப்பீங்க இல்லையா? அதனால தான் நான் கொஞ்ச நாளாக நிறுத்திட்டேன், எதையும் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Thank you.